விமர்சிச்சாரு திரு ஸ்டாலின்.
ம்.
அவர் வந்து admk இருக்கும்போது அவ்வளோ கேவலமா சொன்னாரு, ஊழலின் உச்சபட்சம்னாரு.
ம்.
அவர் எப்ப உத்தமனாரு? அதை சொல்லணும்ல நம்மள்ட்ட, எப்படி ஆனாரு சொல்லணும்ல, நம்ம முதல்ல கேட்கணும்ல, அந்த அந்த ரகசியம் நம்மளுக்கு தெரியணும்ல.
ஆமா. அது சொல்லவே இல்ல.
இப்ப செங்கோட்டையனை பத்தி பேச்சு பேசுறாங்க, அவர் வாச்சாத்தி வழக்குல குற்றச்சாட்டு இருந்தது, ஊழல் குற்றச்சாட்டு தான் 2001 போட்டி இல்லை, அது இதுன்னு அந்த கதை இந்த கதையெல்லாம் விடுறாங்க.
ஆமா. ம். ஆமா. ம். ம்.
அவரு டிஎம்கேக்கு வந்து அந்த கதையெல்லாம் பேசுவீங்களா நான் கேட்கிறேன்.
ம்.
டிஎம்கே வந்தா வேணான்னு சொல்லியிருப்பீங்களா? அல்லது வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் பண்ணாரு அதனால எங்களுக்கு வேணாம், அல்லது அவருக்கு இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்களா?
ம்ஹ்ம்.
சேர்த்திருப்பீங்களா? எந்த கவலையும் இல்லாம சேர்த்திருப்பீங்கல்ல?
ம்.
அப்படித்தானே சேர்த்தீங்க அப்படித்தானே பல பேரை சேர்த்துருக்கீங்க.
கண்டிப்பா. ம். ம்.
ஜாதி சங்கங்கள் உள்ளவங்களெல்லாம் கூட்டணி வைக்கிறீங்க, அவங்க கூட்டத்துக்கு போறீங்க, மாலை போடுறீங்க. அதுல இல்லாத உங்களுக்கு கூச்சம் வந்து எப்பொழுதுமே எங்க நான் திமுக அதிமுக ரெண்டு பேரையும் சொல்லுவேன், அவங்களுக்கு இந்த இந்த இதெல்லாம் முக்கியமே கிடையாது.
எலக்ஷன் நெருங்குது.
அவங்களுக்கு தேவை ஆட்சி அதிகாரம்.
ம்.
திமுக கொஞ்சம் பெரியாரு அண்ணான்னு இடையில கொஞ்சம்.